உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரை பொக்கிஷம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
வல்லரசு இந்த படம் 2000ஆவது ஆண்டு ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு அன்று மணிரத்னத்தின் அலை பாயுதே, ராமநாராயணனின் ராஜகாளி அம்மன், ரவிச்சந்திரன் இயக்கத்தில் கார்த்திக் நடிப்பில் சந்தித்த வேளை, செல்வா இயக்கத்தில் பிரபுதேவா பார்த்திபன் நடித்த ஜேம்ஸ் பாண்டு ஆகிய படங்களோடு வெளியானது. இந்த படத்தை இயக்கியவர் மகாராஜன், இசை தேவா. இந்த படத்தை கதை என்னன்னா, விஜயகாந்த் ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர். அவருடைய கேரக்டர் பேர் வல்லரசு. அவர் நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்க முயற்சி செய்கிற தீவிரவாதி வாசிம்கான ரெண்டாவது சீன்லேயே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறார். வில்லன் படம் ஆரம்பித்து ரெண்டாவது சீன்லேயே ஜெயிலுக்கு போயிடுவான். இதுக்கப்புறம் நாட்டில் ஒற்றுமை இருக்கும், அமைதி இருக்கும் அப்படின்னு நினச்சா திரும்பவும் அதே மாதிரி கலவரங்கள், முக்கியமான விஐபி மரணங்கள் இந்த மாதிரி நடக்குது. ஜெயிலுக்குள்ளே இருந்தபடி வசீம் கான் எல்லாத்தையும் செய்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற வல்லரசு இவனுக்கு வெளியிலேருந்து உதவி செய்கிறாங்க யாருன்னு ஒவ்வொருத்தராக கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் காலி பண்ணுறார். அதை தெரிஞ்சுக்கிட்ட வில்லன் ஜெயிலையும் தப்பிச்சு அவருக்கு பெரிய தொல்லை கொடுக்க முயற்சி பண்ணுறான். அதையும் தாண்டி அவனையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி அமைதியை கொண்டு வரார் அப்படிங்கிறது தான் கதை. இந்த மாதிரி இசை ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவா. ரெண்டு பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடல்கள். அது போக படம் முழுக்க ரீ ரெக்கார்டிங் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தார். இந்த படத்தை இயக்கியவர் என் மகாராஜன். இவர் ஒரு தமிழர். ஆனால் இந்தி படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர், திரைப்படக் கல்லூரி மாணவர். அதன் மூலமாக விஜயகாந்தின் மதிப்பை பெற்று இயக்குநரானார் மகாராஜன். இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு வல்லரசு மகாராஜன் என்று அழைக்கப்பட்டார். அந்த அளவுக்கு நல்ல வெற்றி படத்தை கொடுத்திருந்தார். இவருடைய ஸ்டைல் நிறைய நடிகர்கள் படத்தை பயன்படுத்துவார். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தை பணியாற்றிய கலைஞர்கள்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஹீரோ. அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. போலீஸ் கேரக்டர்னால் அவருக்கு எப்படி அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு நமக்கு தெரியும். ரொம்ப அருமையாக அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். அதுபோக heroine Devayani, Raghuvaran, Ambika, Livingston, Karan, Mansoor Ali Khan, R Sundararajan, Mukesh Rishi, இயக்குனர் p Vasu. அவர் முதன்மையான நடிகரானது இந்த படத்தில் தான். விஜய் கிருஷ்ணராஜ், தலைவாசல் விஜய், பொன்னம்பலம், கசான் கான், பீலி சிவம், தியாகு, இப்படி ஏராளமான நடிகர்கள் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். இவ்வளவு பேர் நடித்திருந்த போதும் ஒரு திரைக்கதையை எப்படி கையாள வேண்டும் என்று புரிந்து அது ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தார் இயக்குனர். வில்லன் ரெண்டாவது ரயிலே ஜெயிலுக்குள்ளே போயிடுவான். அப்படி இருந்தும் உள்ளேருந்தே அவன் இந்த கலவரத்தை நடத்துகிறான் அப்படிங்கிறதும், அதை எப்படி விஜயகாந்த் நூல் பிடிச்சமா ஒவ்வொருத்தராக கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறார் அப்படிங்கிறதும் ரொம்ப அருமையாக ரசிக்கும்படியாக எடுக்கப்பட்டிருக்கும். அதில் இடைவேளை காட்சியில் கர்நாடக எம்பி தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவரை கொலை பண்ணி அது மூலமாக கலவரத்தை உண்டாக்க முயற்சி பண்ணும்போது அதை ரொம்ப திறமையாக விஜயகாந்த் சார் கண்டுபிடிச்சி அந்த விஷயத்தை முறியடிப்பார். அதே மாதிரி ஸ்டீமனை வந்து வில்லன் கொல்ல வரும்போது தேட்டரில் இருக்க மக்களை வெளில வர வச்சு அவனை காப்பாற்றுவார். ஒவ்வொரு சீன்லையுமே எதிர்பார்க்க விதமாக புதுமை புதுமையாக கொண்டு போய் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையறதுக்கு காரணமாக அமைந்தது. திரைக்கதையினுடைய விறுவிறுப்பு, நடிகர்களுடைய ஒத்துழைப்பு, அனைத்துக்கும் சிகரம் வைத்த புரட்சி கலைஞர் நடிப்பு எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை ஒரு மாபெரும் வெற்றி படமாக்கியது. இந்த படத்தை கேப்டன் சினி கிரியேஷன் என்ற பெயரில் விஜயகாந்தின் தயாரிப்பு நிறுவனமே தயாரித்திருந்தது. அந்த நிறுவனத்தின் முதல் தயாரிப்பு இந்த படம். ரெண்டாம் ஆண்டு பொங்கலுக்கு வானத்தை படம் வெளியாகி வெற்றி பெற்று அந்த சூடு குறைவதற்குள் தமிழ் புத்தாண்டு வெளியான வல்லரசு இன்னொரு வெற்றி படமாக அமைந்தது. அது முழுக்க வில்லேஜ் சப்ஜெக்ட், இது முழுக்க விஜயகாந்த் போலீஸ் சப்ஜெக்ட். ரெண்டு ஜானர்லையும் மாபெரும் ஹிட் கொடுத்து 2000ஆம் வருடம் விஜயகாந்துக்கு ஒரு பொன்னான வருடமாக மாறியது. வானத்தை போல முழுக்க முழுக்க ஒரு சென்டிமெண்ட் ஃபீலிங்ஸ் அப்படி கொண்டு போயிருப்பார் விக்ரமன். அந்த படம் வெற்றி படம் அமைந்த போதும் ஆக்ஷன் ஹீரோ விஜயகாந்த் ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்க முடியலே அப்படின்னு எங்கள் விஜயகாந்த் தீனி போன வகையில் அமைந்த இந்த படம். ஆக்ஷன், devayani ரொமான்ஸ், பிள்ளைங்களோட பாசம், மாமனார் ரகுவரனிடம் சட்டத்தை பேசும் விதம் என்று பல விதங்களில் விஜயகாந்த் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அது இந்த படத்தின் வெற்றிக்கு மிகவும் துணை புரிந்தது. இந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களில் ரகுவரன், பீலி சிவம், கசான் கான் என்றும் மக்கள் மனதில் மறையாக இடம்பெற்ற புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஆகியோரின் ரமணியே இல்லை. இருந்தபோதும் இதுபோன்ற வெற்றி படங்கள் மூலமாக அவர் இன்றென்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளி விழா ஆண்டில் இந்த வெள்ளி விழா படத்தை நினைவு கூறுவது மிகவும் பெருமைப்படுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.